நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் அமைப்பு கடந்து இயக்கம் கடந்து அவருடைய வீட்டின் முன்னால் குழுமி இருக்கிற இந்த காட்சியை அவர் கண்டிருந்தால் அவர் அடைந்திருக்கும் மகிழ்ச்சி அளப்பரிய மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஒரு சுடுசொல் கூட யாரை பற்றியும் சொல்லி அறியாத ஆசான் அவர்களை இன்னும் சில மணி நேரத்தில் சுடு நெருப்பு தீண்ட இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது நமக்கு நெஞ்சத்தின் சுமை கூடுதலாகத்தான் இருக்கிறது. நேற்று இரவு ஆசான் ஐயா அவர்கள் இறந்து விட்டார் என்ற செய்தி கேள்விப்பட்ட உடனே நாமெல்லாம் பகுத்தறிவாளர்கள், மனித உடம்பு ஒரு இயந்திரம்தான், இயந்திரம் ஏதோ ஒரு கட்டத்தில் நிற்கத்தான் வேண்டும் என்று எப்படி எப்படி எல்லாமோ ஆறுதல் கூறி இயல்பாக இருப்பதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சியில் ஆசான் ஐயா அவர்களுடைய உடலை பார்த்த பொழுது நம்மால் அப்படி இருக்க முடியவில்லை. ஓராண்டுக்கு முன்னாலே என்னுடைய அப்பா இறந்தார். அவர் இறந்த பொழுது கூட எல்லாரும் வியப்பாக இருந்தார்கள், என்ன ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடவில்லையே, அழவே இல்லையே என்றார்கள். என்னுடைய அப்பா இறந்தது எனக்கான இழப்பு, என்னுடைய குடும்பத்துக்கான இழப்பு, அதில் வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. 85 வயதில் இறப்பது ஒன்றும் வியப்பானதல்ல. ஆனால் ஆசான் ஐயா அவர்களுடைய இழப்பு அம்மா சாரதாமணிக்கு வந்த இழப்பல்ல, கூவைக்கு செந்திலுக்கு வந்த இழப்பல்ல, கூவைக்கு குமாருக்கு வந்த இழப்பல்ல, உமாவுக்கு வந்த இழப்பல்ல, ஒரு இனத்துக்கு வந்த இழப்பு இது. எந்த ஒரு சேர்ந்து செயல்பட ஆட்கள் இருக்கிறார்கள், சேர்ந்து சிந்திக்க ஆட்கள் இருக்கிறார்கள். ஒரு ஐயம் வருகிற பொழுது விடை சொல்ல யார் இருக்கிறார்கள் இந்த கோவையிலே? ஆசார், உண்மையிலேயே ஆசாட்டார் அவர். எத்தனை பேருக்கு அவர் ஆசாராக இருந்தார். இந்த இடம் என்ன சாதாரண இடமா? இங்கேதான் தந்தை பெரியார் பேசினார். அப்பொழுது செந்திலும் குமாரும் குழந்தைகள். அப்பொழுதுதான் கல்வி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. தந்தை பெரியார் பேசிய இடம் இந்த இடம். ஒருவரா இருவரா? எத்தனை ஆண்டு கால வரலாறுடைய இடம் இது? இந்த இடத்திலே தான் எந்த இடமாக இருந்தாலும் அது அறிவு சூழலுக்குரிய இடமாக மாற வேண்டும் என்று ஆசான் விரும்புவார். அவருடைய இறப்பும் இரங்கலும் ஒரு அறிவு சூழலை இங்கே உருவாக்கிவிட்டது. வழக்கமான இரங்கல் கூட்டம் போல இல்லாமல் ஒரு நிமிடம் அரை நிமிடம் என்று பேசிவிடாமல் எல்லாரும் நிகழ்வாக நல்லாக நாற்காலியிலே அமர்ந்து போதுமான நேரம் எடுத்துக்கொண்டு எல்லாரும் பேசலாம், முடிந்தவரை பேசலாம் என்ற ஒரு சூழ்நிலையை ஆசான் அவர்களுடைய இறப்பு தான் ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய விருப்பம் அப்படிப்பட்ட ஒரு விருப்பம் தான். எளிமையே வடிவமாக வாழ்ந்தவர். எங்களை எல்லாம் பார்த்து வரலாறு எழுதுங்கள், வரலாறு எழுதுங்கள் என்பார். நம்முடைய இயக்கத்திற்கு பாடுபட்ட எத்தனை பேருடைய வரலாறு, அப்பாத்துரையருடைய வரலாறு வர வேண்டும், மயிலை சீனிவாசருடைய, மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய வரலாறு வர வேண்டும், புலவர் மருதவாணன் வரலாறு வர வேண்டும், புலவர் சுந்தரராஜன் வரலாறு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி எங்களை அதில் ஈடுபடுத்தினார். நாங்களும் முயற்சி எடுத்தோம். ஆனால் அவர் என்னுடைய வரலாறு எழுதுங்கள் என்று சொல்லாமல் போய்விட்டார். அதனால் நாங்களும் அவருடைய வரலாற்றை கேட்காமலே போய்விட்டோம். அவர் இப்படி இறந்து விடுவார் என்று எண்ணவில்லை. எனக்கு ஒரு வரலாறு வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எப்படிப்பட்ட வரலாறு உடையவர் அவர். இதே அரங்கத்திலே தான் குசேலரும் அவரை பேசிக் கொண்டிருப்பார்கள். குசேலர் மட்டும்தான் அவரை கிருஷ்ணசாமி என்று சொல்வார். கிருஷ்ணசாமி என்பார், அவர் குசேலர் அப்படின்றார். அந்த அந்யோன்யமான காட்சி எத்தனை பேருடையது. இங்கேதான் டி காசி வந்திருக்கிறார், வண்ணதாசன் வந்திருக்கிறார், சுந்தர ramasamy வந்திருக்கிறார், ஆனைமுத்து வந்திருக்கிறார். இங்கே வராத அறிஞர்கள் யார்? அத்தனை பேருடைய காலடிப்பட்ட இடம். எந்த இடம் வந்தாலும் எந்த நிகழ்ச்சி வந்தாலும் தேநீர் செலவு என்னுடையது என்பார். இடத்தையும் இலவசமாய் கொடுத்து, வருகின்றவர்களுக்கு தேநீரும் கொடுத்து, வருகின்றவர்களுக்கு இருக்குமே புகைப்பிடிக்கும் பழக்கம் என்று அதற்கான சாம்பல் பெட்டியும் வைத்து, அந்த சாம்பல் பெட்டியை தட்டி தட்டி எடுத்து அடுக்கி வைத்த அந்த ஆசான் எங்கே இருக்கிறார்?
ஒரு அறிவாளி எப்படி இருக்க வேண்டும்? ஆசானை போல் இருக்க வேண்டும். அன்றாடம் செய்தித்தாளை படிப்பார். படித்த உடனே முக்கியமானவற்றை எல்லாம் குறிப்பிடுவார். குறியிட்டதையெல்லாம் அவர் தானே வெட்டுவார். வெட்டியதையெல்லாம் பொருள் வாரியாக ஒட்டி வைப்பார். அவரை விட எத்தனை வயது இளையவர்கள் நாங்கள், எங்களுக்கு அந்த பயிற்சி வரவில்லையே என்று ஏங்குவோம். உங்களைப் போல் இருக்க வேண்டும், உங்களைப் போல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் அவருடைய வாழ்வின் மூலம், நடப்பின் மூலம் ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். இருந்தாலும் அவருடைய அளவுக்கு எட்ட முடியவில்லை. பெங்களூர் தமிழ்ச்சங்கம் ஆசான் அவர்களும் நானும் சென்றோம். சென்ற பொழுது முதல் நாளை சென்று விட்டோம். இரவு நேரம், திடீரென்று சத்தம் கேட்டது. நான் உடனே விளக்கு போட்டு பார்த்தேன். அவர் கீழே விழுந்திருந்தார். விழுந்து உதட்டுல ரத்தம் வந்திருந்தது. ஏன் அப்படி அப்படி கேட்டேன். இல்ல, விளக்கு போட்டால் உங்களுடைய தூக்கம் கெட்டுவிடும் என்பதற்காக நான் விளக்கு போடாமலே போய்விடலாம் என்று கழிவறை போய்விடலாம் என்று போனேன். நாற்காலி தடுக்கி விட்டது, விழுந்து விட்டேன் என்றார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்கும் ஒரு சின்ன தொந்தரவும் வரக்கூடாது, சின்ன வருத்தம் வரக்கூடாது. அப்படி ஏங்கிய ஒரு மென்மையான உள்ளம் அவருடைய உள்ளம். யாரையும் பேசுகிற பொழுது அண்ணா என்றும் ஐயா என்றும் அடைமொழி சேர்க்காமல் பேச மாட்டார். அப்படி எல்லோருக்குமே எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஆசான் அவருடைய அறிவுக்கான இடத்தை இனியாவது நாம் வழங்க வேண்டும். சாதியத்தின் தோட்டம் என்று ஒரு அறிஞர் எழுதினார். அவர் அறிஞர் தான். அவருடைய கோணம் வேறு, ஆய்வு வேறு. அதில் முரண்பட்ட ஆசான் அவர்கள் எழுதினார். வருண சாதி உருவாக்கம் என்று எழுதினார். வரலாற்றிலே பெரியாருக்குரிய இடம் என்ன? மனித உரிமை போரில் periyar பேணிய அடையாளம் என்று புத்தகம் போட்டார். எத்தனை பேருக்கு இந்த நூல்கள் போய் சேர்ந்திருக்கின்றன? அவருடைய நேரத்தை, உழைப்பை எல்லாவற்றையுமே வேர்வையாக்கியவர். இப்பொழுது மொழிபெயர்த்துக் கொடுத்த நூல் தான் கடவுளின் பொய் தோற்றம். அவருடைய அறிவு சமூகத்தை நினைத்த அறிவு. அவர் ஆலமரம். ஆலமரம் எப்பொழுது வெயிலில் தான் இருக்கும், வெயிலில் தான் என்றார். அவருடைய அண்ணன் மகன், அண்ணன் மகள் அத்தனை பேர் இங்குதான் படித்தார்கள், இருக்கிறார்கள். இங்கு ஒவ்வொருவரையும் குடும்பத்துக்கும் ஆலமரம் தான், ஊருக்கும் ஆலமரம் தான். கோவையில இருந்த இலக்கிய அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள், பகுத்தறிவு அமைப்புகள் அனைவருக்கும் அவர் ஆலமரம் தான். அமைப்பு கடந்து உணர்வால் மட்டுமே ஒன்றுபட்டு இத்தனை பேர் கூடியிருக்கிறோமே இந்த காட்சியை பார்ப்பதற்கு. ஆசானவர்களே, நீங்கள் இறுதியாக எங்களிடமிருந்து விடைபெறுகிறீர்கள். உங்கள் வழியை, உங்களுடைய உணர்வை, உங்களுடைய கொள்கையை நாங்கள் வளப்படுத்துவோம். அதுதான் உங்களுக்கு செய்யும் நன்றி.